வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. சிரசாசனம் என்ற ஒரு ஆசனத்தை தொடர்ச்சியாக தொண்ணூறு நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடங்களுக்கு மேலே செஞ்சுட்டு வரும்போது நம்ம தலைமுடியின் ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தியை மேம்படுத்திக்க முடியுதா, அல்லது தற்போது இருக்கக்கூடிய முடியவாது இனி கொட்டாத அளவுக்கு தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு சோதனை ஓட்டத்தை நான் செல்ஃபாக வீட்டில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறாவது நாளுக்கான வீடியோ பயிற்சி கிளிப்பை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான உணவு எந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன், அந்த உணவை எடுத்துக்கிட்டதுனால அந்தந்த தினங்களில் எந்த மாதிரியான உணர்வு நிலைகள் இருந்தது, இயல்பான வாழ்க்கையில் அப்படியே பயணப்பட்டுச்சா இல்லை ஏதாவது ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்துச்சா அப்படின்ற எல்லாத்தையும் பதிவு செஞ்சுக்கிறது வழக்கம். அதுவும் இந்த வீடியோ இதுவரைக்கும் போட்ட நாட்களுக்கான வீடியோவை விட ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்றத இங்கே வந்து தெளிவாக தெளிவுபடுத்திக்கிறேன். காரணம் என்னென்னா, இதுவரைக்கும் ஸ்கெடியூல் படி ஓரளவுக்கு கரெக்டாக அந்த உணவு முறைகள்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஒவ்வொரு நாளும் காலை உணவு அப்படின்றது வந்து பாரம்பரிய அரிசி ரகங்களில் கஞ்சி வச்சுருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் மோர், பெப்பர் தூள், ப்ளஸ் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நவதானியங்களில் வந்து ஏதாவது தொக்கு, இப்படி பல விஷயங்களை வந்து ஆரோக்கிய நிலையில் ரொம்ப சாத்வீக நிலையிலேயே எடுத்துருந்துருப்பேன். மதிய உணவு அப்படின்றது நார்மல் சாதம், அதுக்கு வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறாங்களோ அதுவும் அதில் போட்டிருக்கக்கூடிய காயை அந்த சாதத்துக்கு ஈக்குவலாக, அது இல்லாமல் பொரிச்சிருக்க காய் மற்றும் கீரைகள்னு கொஞ்சம் ஹைஜீனிக்காக ஓரளவுக்கு இந்த பயிற்சிக்கு தகுந்தாற் போல் எடுத்துருந்துருப்பேன். பட் இந்த நாள் அப்படின்றது வந்து அதில் கடைபிடிக்கப்படலை. கொஞ்சம் இடர்பாடுகள், வேலையின் இறுக்கம் அப்படின்றதுனால அதுலேருந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. எப்பவும் போல் தக்காளி சாதம், தயிர் சாதம்னு நார்மலாக இட்லி தோசைன்னு காலையில் மதியம்னு சாப்பிடுவாங்களே, அது போல் தான் இந்த நாட்கள். அதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக தெளிவுபடுத்தியே ஆகணும். ஏன்னா இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது அந்த உணவு முறைகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இந்த நாட்கள் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து நான் ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இது போன்ற இயல்பான உணவுகள் நான் சரியாக ஓரளவுக்கு சத்துள்ள உணவுகள் எடுத்துக்காமல் விட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த அஞ்சு நிமிஷம் நிற்கிற அந்த டைம் அப்படின்றது வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஒரு கேர் ஆனால் எப்படி இருக்கும், அதுபோல் அந்த மூச்சு காத்தோட இயல்பு அப்படின்றது கெட்டு போகிற நிலையில் இருந்துச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு பயிற்சி ஆசனங்கள் அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டாவே அது வந்து உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றதுல ஒரு கோட்பாடுகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. ஆசன விதிமுறைகளுக்கும் உட்பட்டு அதை செய்யணும். அதில் வந்து நிதானத்தன்மை அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த உணவு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த பயிற்சியெல்லாம் நாம் செல்ஃபாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தகுந்த ஆசான்களின் மேற்பார்வையிலேருந்து ஃபஸ்ட்டு படிநிலைகள்லேருந்து ஒவ்வொரு படிநிலைகளாக இந்த ஆசனங்களை கற்றுக்கிட்டு தனியாக கையாளக்கூடிய தன்மை தகுதி வந்ததுக்கப்புறம் நாம் கையாண்டாலும் அந்த உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றதுல எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நல்லாவே கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால் இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஆசனங்கள்லாம் செய்கிறீங்க, பிராணாயாமலாம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உணவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலையில் அதுக்கு உகந்ததாக அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய உபாதைகள் நார்மலாக இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம், தலைகீழாக நின்றுட்டு டக்குன்னு அடுத்த வேலைகளை கொஞ்ச நேரத்துலேயே பார்த்துருவேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நார்மலுக்கு வந்துடும். ஆனால் உணவு சரியில்லை அப்படிங்கும்போது நமக்கு தலைவலி இல்லாட்டினா கொஞ்ச நேரம் படுத்தே இருக்கலாம் அப்படின்ற மாட்டோம் உணர்வு கூட நமக்கு நிறையா வந்து வித்தியாசப்படுது. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அந்த தன்மை கூட ஒரு இறுக்கத்துக்கு உட்பட்டு பேசாமல் படுத்து தூங்குவோம் அப்படின்றது போல் நிலைக்கெல்லாம் தள்ளுற அளவுக்கு இருந்தது. உணவு கட்டுப்பாடு அப்படின்றது மிஸ் ஆகும்போது பத்தாவதுக்கு ரெண்டு நேர உணவு தான், ஒரு நேர உணவு இரவு நேரம் அப்படின்றத ஸ்கிப் பண்ணியே அந்த அளவுக்கு இன்னும் மூணு நேர உணவெல்லாம் எடுத்திருந்தோம் அப்படின்னம்னா இன்னும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலுக்கு போயிருக்கும். ஸோ இந்த நாட்களுக்கான உணர்வு நிலைகள் அப்படின்றது எனக்கிட்ட இந்த தன்மையில் இருந்துச்சு. அதை அந்த விதிமுறைகளுக்கு மீறி இருந்ததுனால எந்த விதமான தன்மைக்கு கூட்டிகிட்டு போச்சு அப்படின்றத ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் ஆசனங்கள் அப்படின்னு வந்துட்டால் ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு, உறக்கம், உழைப்பு, அதோட விதிமுறைகள் தகுந்த நிலையில் சரியான இடத்துல கற்றுக்கிட்டு அதை தனியாக செய்யக்கூடிய தகுதி வந்ததுக்கப்புறம் செஞ்சு பழகுங்க அப்படின்றத திரும்ப இங்கே வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். அப்போ தான் பலன்களை மட்டும் எடுக்க முடியும், பாதகங்களை தவிர்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்கும்போதே அந்த தொண்ணூறாவது நாளுக்கான நீங்கள் ரிசல்ட் வீடியோவையும் பார்க்கலாம். ஏன்னா ஒ ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ஒவ்வொரு நாளும் வீடியோவை எடுத்து பதிவு செஞ்சு அதை பதிவேற்றம் செஞ்சுருந்தாலும் ஒரே நாளில் தான் பப்ளிஷ் பண்ணுறேன். நீங்கள் எந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தொண்ணூறாவது வீடியோவில் எந்த மாதிரியான ரிசல்ட்டு கிடச்சிச்சு இந்த தொண்ணூறு நாள் பயிற்சியில் அப்படின்றத நீங்கள் அங்கே போய் தெளிவாக பார்த்துக்க முடியும் அப்படின்றத இந்த இடத்துல நான் கிளியராக தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இதில் இந்த முடியோட வளர்ச்சி அப்படின்றது வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இன்னும் வந்து பல காலம் இந்த மூணு மாதம் இல்லாமல் ஒரு வருட காலம், ரெண்டு வருட காலங்கள் தினமும் இதே போல் இந்த பயிற்சியை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா இந்த தொண்ணூறு நாட்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் செஞ்ச தவறுகள்னால முடியோட அடர்த்தி குறைஞ்சிருக்கு. ஸோ அதை இந்த மூணு மாதத்தில் சரி பண்ண முடியாது. நம்ம அதிக காலம் வந்து உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றத சரி செஞ்சு இந்த பயிற்சியை செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குன்ற நம்பிக்கையை இந்த பயிற்சி நாட்கள் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதையும் இங்கே வந்து நான் தெளிவாக உங்ககிட்ட கூறிக்கிறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் அந்த நாளுக்கான எல்லா விஷயங்களையும் பதிவு செஞ்சுக்கிறேன். கடைசி நாளில் மொத்த நாட்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு புலப்பட்டுச்சு அப்படின்றத தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.